வணக்கம் ரசிக பெருமக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேனலின் பெயர் சாதனா மீடியா. இந்த சாதனா மீடியா யார்? செக்ஸுக்காகவே வந்து செக்ஸாக பேசுறதுக்காகவே வந்து சேனலை ஆரம்பித்து அதை வந்து செக்ஸை வந்து சொல்லி சொல்லியே வந்து பெரிய ஆளானது இந்த சாதனா மீடியாவும் ஒன்று. இந்த அம்மா பேச்சை கேட்டு நம்மளும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பல பேர் சேனல் ஆரம்பித்து இன்றைக்கும் அவங்க வந்து மக்கள்கிட்ட செக்ஸை தவிர வேறு எதுவுமே பேசுறது கிடையாது. இப்படி தான் வந்து யூடியூப் சேனலில் பல பேர் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செக்ஸை பற்றியே பேசிட்டு போயிட்டுருக்காங்க. இதுதான் யூடியூபினுடைய இன்றைக்கி உள்ள நிலைமை இதுதான். அப்போ இவங்களுக்கு ஆயிரம் திறமைகள் இருந்தும் ஆயிரம் திறமைகள் இருந்தும் அதுலேயும் செக்ஸை பற்றி தான் பேசுகிறாங்க. எல்லா திறமைகளும் இருந்து அந்த சாதனா மீடியா வந்து ஏன் வந்து நல்லபடியாக மக்களுக்கு சில கருத்துக்களை வந்து எடுத்து கொண்டு போகலை சொல்லுங்கள்? அதுக்கு யார் காரணம்? பணம் சம்பாதிக்கணும், அது ஒரே காரணம்தான் இந்த சாதனாவுக்கு. அவ்வளவு கருத்துக்களை வந்து அவங்க வச்சுக்கிட்டு எதுவுமே யூஸ் பண்ணாமல் உட்காந்துட்டு இருக்குது சாதனா மீடியாவும் ஒன்று. அப்போ லைவ்னா என்ன அப்படின்னு முதல்ல எல்லா சேனல்காரங்களும் தெரிஞ்சுக்கோங்க. தன் சேனலில் போடக்கூடிய எல்லா ப்ரோக்ராமும் மக்கள்கிட்ட போய் கரெக்டாக சேருதா? என் சேனலில் போட்ட எல்லா ப்ரோக்ராமும் நீங்கள் பார்த்தீங்களா? அதில் என்ன நான் தப்பு பண்ணியிருக்கேன், உங்கள்கிட்ட இருந்து நான் என்ன கேட்டுக்கிட்டேன், நீங்கள் சொல்கிறதையே நான் வந்து சரி பண்ணிக்கிறேன்னு மக்களோட மக்களாக சேனல் நடத்துகிறவன் பேசி தன்னுடைய குறைகளை மக்கள்கிட்ட இருந்து கேட்டு அதை வந்து கரெக்டான வகையில் ப்ரோக்ராம் போட்டு மக்கள்கிட்ட போய் சேர்றது தான் வந்து இந்த லைவ் ப்ரோக்ராம். இன்றைக்கி லைவ் அப்படி கிடையாது. இன்றைக்கி லைவ் பூரா செக்ஸில் போயிட்டுருக்கு. இவன் பொண்டாட்டிக்கு காசு கொடுக்க மாட்டான், சாதனாவுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான். ஊட்டி விடுதலை ஒன்று தான் வந்து சாதனாவுக்கு பண்ணலை. அத்தனை கேள்வியும் அது கேட்டுருச்சு இந்த பையலை. இந்த பையலை அடங்க மாட்டாங்க, அம்மா அந்த அம்மாவும் அடங்காது. இப்படித்தான் லைவ் போயிட்டுருக்கு. லைவில் வந்து மிகப்பெரிய சூதாட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா கிரிக்கெட்டை விட அதிகமாக சம்பாதிக்கிறது அந்த லைவில் தான். எல்லா பையலும் சொல்கிறான் வந்து யூடியூப்காரங்க வந்து எங்கிட்ட வந்து லைவில் வர்ற காசை வந்து கொடுக்கல, எல்லாம் அவங்களே தின்னுருக்கான்னு ரொம்ப பேர் சொல்கிறானுங்க. உண்மையிலே வந்து நீங்கள் ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? லைவ் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சேனல்காரங்களுக்கும் மக்களுக்கும் ஒரு அழகான தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்து அதில் வந்து சில தவறுகளை வந்து இவங்ககிட்டையும் கேட்டு சேனல்காரர்கிட்டையும் கேட்டு அதை சரி பண்ணுறது தான் லைவு. இன்றைக்கி லைவ் பூரா செக்ஸாக போயிட்டுருக்கு. எங்களை மாதிரி படைத்தவங்க வந்து அவங்க போடுற சீனு அவங்க போடுற எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய சேனல்காரங்கெல்லாம் வந்து தழுவல் பண்ணி தின்னுட்டு அசைக்காம முடியாமல் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப சேனல் இதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த அம்மாவை மட்டும் இல்லை, ஏகப்பட்ட சேனலில் வந்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடக்கவே கூடாது. யூடியூப் வந்து இந்த லைவை வந்து முதல்ல கண்காணிங்க. அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி இந்த லைவை தயவுசெய்து நிப்பாட்டுங்க. படைத்தல் இங்கே கிடையாது, எல்லாம் செக்ஸாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த அம்மா ஒன்று பேசுது, பசங்க ஒன்று பேசுகிறாங்க. இந்த அம்மா ஒன்று பேசுது, பசங்க ஒன்று பேசுகிறாங்க. இப்படி தான் வந்து லைவ் போயிட்டு இருக்கு. அப்போ படைத்தல் எங்கே?
படத்தில் எங்கேயாவது உட்காந்து சாமி கும்பிட்டுருக்கோம். அதான் நடந்துக்கிட்டு யூடியூப்பில். ஏன்டா யூடியூப்பில் வந்து எங்கள் படத்தில் போட்டால் எல்லா பயலும் யூடியூப்லேருந்து அடித்து சம்பாதிச்சிட்டு இருக்கானுங்க. நாங்கள் வந்து இன்னும் உட்காந்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி யூடியூப் நிலைமை இதான். நன்றி, வணக்கம்.